மூதாட்டிக்கு அளித்த ஒரே வரம்! ஒரு ஊரில் தன் வாழ்நாள் முழுவதும் பெருமாளுக்கு சேவை செய்த மூதாட்டி ஒருத்தியின் கனவில் பெருமாள் தோன்றினார். பாட்டி, உன் இளமை முதலே நீ என் மீது கொண்ட பக்தியை மெச்சினேன். விரும்பிய வரம் தருகிறேன் கேள் என்றார். உடல் தளர்ந்திருந்தாலும் பாட்டியின் மனம் இளமையாகவே இருந்தது. மூதாட்டி, ஏழாவது மாடியில் நின்று கொண்டு என் எள்ளுப்பேரன் தங்கக் கிண்ணியில் பால் சாதம் சாப்பிடுவதை என் கண்களால் காண வேண்டும் என்றாள். பெருமாளும் பலே பாட்டி பலே என்று மகிழ்ந்து வரம் கொடுத்து விட்டார். காரணம் பாட்டி தன்னுடைய எல்லா விதமான ஆசைகளையும் ஒரே அடியாகச் சொல்லிவிட்டதுதான். நீ எள்ளுப்பேரன் பிறக்கும் வரையில் பூமியில் நீண்ட ஆயுளுடன் வாழ விரும்புகிறாய். அதுவும் மாடியில் படியேறிச் சென்று பார்க்கும் விதத்தில் உடலில் பலம் வேண்டும் என்கிறாய். 7 மாடி வீட்டுக்குச் சொந்தக்காரியாக வாழவும் செல்வ வளமும் வேண்டும் என விரும்புகிறாய். எள்ளுப்பேரன் தங்கக் கிண்ணியில் பால் சாதம் சாப்பிடும் அளவுக்கு வீட்டில் சுபிக்ஷமும் நிலவ வேண்டும் என ஆசைப்படுகிறாய். கீழ்த்தளத்தில் நடப்பதை ஏழாவது தளத்தில் நின்று பார்க்கும் விதத்தில் கண் பார்வை தெளிவாக இருக்க வேண்டும் என விரும்புகிறாய். இத்தனையும் ஒரே வரத்தில் கேட்டுவிட்டாயே என்று பாராட்டி வரத்தைக் கொடுத்து விட்டார். குறைந்த வார்த்தைகளில் தெளிவாக பேசினாலும் எழுதினாலும் வெற்றி மேல் வெற்றிதான்.